வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து Kolkata doctor P G trainee doctor வந்து கேஸ் வந்து நமக்கு தெரியும். இப்பயும் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டே தான் இருக்குது, இன்னும் முடியல. இன்னும் கொலகாரவங்களை வந்து கண்டுபிடிக்கலைங்க, போயிட்டுருக்குது. அது என்னன்னு சொல்லி இந்த அப்டேட் பார்க்கலாம். நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவங்களுக்கு தெரியும், ஆக்சுவலாக வந்து நம்ம எல்லாமே பேசியிருக்கிறோம். எல்லாம் நிறைய சோஷியல் மீடியா ஃபுல்லாக அதான் பேச்சு, இப்படி இப்படி நடந்திருக்குன்னு போச்சு. நம்மளுக்கே தெரியுது கொலைக்காரவங்க யார் என்ன, ஒன் ஒருத்தருக்கு மேற்பட்டவங்க தான் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியுது. ஆனால் இப்போ எவிடன்ஸ் இல்லை. அதுதான் சிபிஐ வந்து ரொம்ப வந்து மும்முரமாக வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து அந்த ஒன்பதாம் தேதி அன்னைக்கு அந்த பொண்ணு வந்து சாப்பிட்டுட்டு ஒரு மூணு மணி போல் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி கூட ஒரு மூணு நாள் டாக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் சாப்பிட்டுக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு அந்த செமினார் ஹாலில் போய் படுக்கலாம்னு போயிருக்கு. ஆக்சுவலாக செமினார் ஹாலில் லாக்கு கிடையாதான், ரொம்ப நாளாக லாக் கிடையாது. அங்கே தான் போயிருக்கு. ரெண்டரை மணிக்கு வந்து அவங்க சொந்தக்கார பொண்ணுக்கு வந்து மெசேஜ் பண்ணிருக்கு, நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, சாப்பிட்டேன் போயிட்டேன்னு சொல்லி சும்மா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பேசுவாங்களா, அது மாதிரி மெசேஜ் எல்லாம் பண்ணிருக்கு டூ தேர்ட்டிக்கு. அதுக்கப்புறம் தான் அங்கே ஹாலுக்கு எத்தனை மணிக்கு போச்சு, ரெண்டரை மணிக்கு போச்சா மூணு மணிக்கு போச்சான்னு தெரியல, பண்ணியிருக்குது. அங்கே போய் உட்காந்துட்டு அப்படியே படுத்துருக்குது. அப்போ தான் வந்து இந்த சஞ்சய் ரா சஞ்சய் ராயன் இருக்கான் பார்த்தீங்களா, ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸில் இருக்கான்ல, அவன் தான் வந்து ஒரு வாலண்டியர். அவன் தான் வந்து ஒரு நாலு மணிக்கு போகிறதா வந்து வீடியோவில் வந்து சிசிடிவி கேமராவில் தெரிஞ்சிருக்கு. மற்ற எந்த சிசிடிவி டி டிவியும் வந்து ஒர்க் பண்ணல, சிசிடிவி கேமரா எதுவுமே ஒர்க் பண்ணல, இது மட்டும் ஒர்க் ஆயிருக்கு. நாலு மணிக்கு உள்ளார போயிருக்கான், ப்ளூடூத் போ போட்டுக்கிட்டு ஃபோர் ஃபார்ட்டிக்கு வெளில வந்திருக்கிறான். அவன் ப்ளூடூத் அங்கே கடந்து வச்சா கண்டுபிடிச்சி இவன் சொல்லி அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. அரெஸ்ட் பண்ணப்ப நான் என்ன சொன்னா, நான் தான் வந்து பண்ணேன், என்னை தூக்கில் போடுக்க எது வேணா பண்ணுங்க, ரொம்ப ஒரு மாதிரி ஒரு தெனாவட்டா பேசலாம்னு வச்சுங்க. இதில் நம்மளுக்கு என்னென்ன சந்தேகம் வந்து நம்ம பேசணும், அதையும் உத்தர பார்க்கலாம். அதாவது வந்து அந்த நிறைய வந்து எல்லாத்தையும் வந்து உடைச்சிருக்கிறாங்க. தலையில, வாயில, காலு, நிறைய இடத்துல உடைச்சிருக்கிறாங்க, கடிச்சிருக்கிறாங்க, கடிச்சு சதையை வந்து ஃப்ளஷ் எடுத்துக்கிறாங்க. இது மாதிரி ரொம்ப கொடூரம் நடந்திருக்கு. ஃபுல்லாக பிளட்டு நிறைய இடத்துல வந்திருக்குது. இதில் டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பொண்ணு பாவம் உயிரோடு இருக்கப்பதான் இவ்வளோ சித்திரவதையாக அனுபவிச்சிருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த கடிக்கிறப்ப உடைக்கிறப்ப மசில் எப்படி ரியாக்ட் பண்ணுன்னு தெரியும். ஸோ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அதை கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தாப்புல பிளட்டும் வந்து உயிரோடு இருக்கப்ப இது மாதிரி டார்ச்சர் பண்ணுறப்ப அடி அடிக்கிறப்ப தான் அந்த பிளட்டு வெளியில வரும் அப்படின்றாங்க. இறந்து போனப்புறம் அடிச்சா வராதுன்றாங்க. ஸோ பிளட்டு ரிலீஃப் வந்து கா காஞ்சிருக்குது. ஸோ அதில் வந்து இந்த தெரியுதா, உயிரோடு இருக்குது அவ்வளோ சித்திரவதையும் பண்ணியிருக்கிறாங்க. இவ்வளோ சித்திரவதையும் பண்ணுறதுக்கு என்ன காரணம்? அவன் ஒருத்தன் பண்ணியிருந்தாலும் இவ்வளோ சித்திரவதை இவ்வளோ பண்ணுவானா? அதுவும் இல்லாமல் ஒரு ஆள் எப்படி பண்ண முடியும் நம்மளுக்கே தெரியுது. ஏன்னா அவன் ஆள் பார்க்குற பெரிய இதுவும் கிடையாது, சாதாரணமாக தான் இருக்கிறான். ஸோ இந்த பொண்ணு அந்த ஹாலில் வந்து தாழ்பாடும் கிடையாது. அப்படிங்கிறப்ப இந்த பொண்ணு வந்து ஈஸியாக அவனை ஹேண்டில் பண்ணலாம், ஒடியாந்துருக்கலாம், கதவிட்டுருக்கு, எது வேணா பண்ணலாம். ஏன்னா பக்கத்தில் எமர்ஜென்சி வார்டு இருக்குது. அப்படிங்கிறப்ப இங்கே சத்தம் நடந்து ஒரே இதுதான் அந்த கத்தி சத்தம் போட்டிருந்தாலும் ஏதோ ஒரு அசம்பாவிதம், ரொம்ப சத்தம்லாம் நடக்கும் பார்த்தீங்களா, தள்ளுறது போகிறது அதெல்லாம் சத்தம் கேட்டு எப்படி பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கேட்டிருக்கும். அந்த இல்லை யாராவது வந்திருப்பாங்க. ஸோ அப்படின்னா கேட்க முடியாத அளவுக்கு அந்த பொண்ணுக்கு வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒருத்தர் வந்து பண்ண முடியாது. ஏன்னா காலை பிடிச்சிருக்கிறாங்க, சங்கிலியால் கட்டின மாதிரி காலை பிடிச்ச மார்க் இருக்குது, கையை பிடிச்ச மார்க் இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கப்ப ஒருத்தனே எப்படி காலை பிடிச்சிட்டு கழுத்து நெரிக்க முடியுமா? அது எப்படி வந்து அந்த பொண்ணு இறந்து போயிருக்குன்னா, கழுத்து நெரிக்கப்பட்டு, கழுத்து நெரிக்கிறப்ப வாயை கண்ணை வா மூக்கெல்லாம் மூடி இருக்கிறாங்க, சத்தம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்படிங்கிறப்ப எப்படி அது வந்து அவ்வளோ தூரம் பண்ணுறப்ப ஒருத்தரே கழுத்தை நெரிச்சிட்டு ஒருத்தரே வந்து வாயை மூக்கெல்லாம் மூட முடியாது. ஸோ நம்மளுக்கே தெரியுது ஒ ஒருத்தருக்கு மேற்பட்டதான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அது எங்க எவிடன்ஸ், அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. எவிடன்ஸ் வேணும் நம்மளுக்கு. நம்ம பார்த்தா கூட கொலையை நீ செஞ்ச நம்ம நேரில் பார்த்தா கூட எவிடன்ஸ் வேணும். அதுதான் இங்கே வந்து கோர்ட்டுக்கு சாட்சி தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து தப்பான ஆள் வந்து போய் மாட்டிக்கூடாது, அதுவும் பார்க்கணும். அதனால தான் இப்போ எவிடன்ஸ்க்காக தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து ஃபர்ஸ்ட் என்ன சொன்னா ஒத்துட்டு இருந்தான், நான் தான் பண்ணேன். இப்போ என்ன சொல்றான், நான் வந்து எதுவுமே நான் பண்ணவே இல்லை, எனக்கு சம்மந்தமே இல்லை, நான் எந்த தப்பும் பண்ணலன்னு அவன் சொல்லிட்டு இருக்கான். ஸோ நம்மளுக்கே எப்படி இருக்குன்னா அந்த விசாரிக்க அதிகாரிகளுக்கும் குழப்பமா இருக்கும். அந்த பொண்ணு வீட்டில் அவங்க அம்மா அப்பா என்ன நினைப்பாங்க, இவ்வளோ தூரம் சிபிஐ எல்லாம் வந்துருச்சு கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அவ்வளவு இதாக இருந்திருப்பாங்க, நம்பிக்கையோட இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ எல்லாமே வந்து திருப்பி பேக் டு ஸ்கொயர் ஒன் மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவன் பண்ணேன் போனேன், அவனை ஒத்துக்கிட்டான்னா அவனை வச்சு யார் யார் லிங்க்னு கண்டுபிடிக்கலான்னு பார்த்தா அவனே இப்போ நானே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி இந்த சஞ்சய் ராய் சொல்றான். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் மெயினா யாருன்னா சந்தீப் கோஷ் அப்படிங்கிறவர் வந்து இங்க முதல்ல இப்ப பிரின்சிபலா இருந்தார். இந்த வந்து ஆஹ் இந்த R G Kar hospital, medical college and hospital இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அவர் வந்து பிரின்சிபலாக இருந்தவர். இப்போ வே இப்போ வந்து அவர் வந்து இங்கே இல்லை, எக்ஸ் பிரின்சிபல். ஸோ அவர் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்களா இல்லை என்னன்னு தெரியல, இல்லை லீவில் போயிட்டாரா தெரியல. அவர் அவர்கிட்டையும் வந்து விசாரணை, அவர் மேலே அவ்வளோ குற்றச்சாட்டுகள் இருக்கு. இதெல்லாம் கேட்டால் கதையை கேட்டால் ஒரு பெரிய மாஃபியா கும்பல் மாதிரி இருக்குது, அதில் மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்குங்க. இதில் வந்து எப்படி பேஷண்ட் வந்து எப்படி ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க, எப்படி பசங்க படிக்கிறாங்க, ரொம்ப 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 கஷ்டமாக தோணுது. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஆள் மேலே வந்து ஏற்கனவே வந்து ஒரு இது இது வந்து அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கொலை பண்ணது நம்மளுக்கு நல்லா ஆப்வியஸாகவே தெரியுது. இறந்து போனது காலையில் ஒரு ஆறு மணிக்கு பார்த்துருக்குறாங்க, பெருக்கிறவங்களும் க்ளீன் பண்ணுறவங்க பார்த்துக்கிறாங்க. பார்த்து ஆறு மணிக்கு பார்த்து அவங்க அம்மா அப்பாக்கெல்லாம் பத்தரை மணிக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு சூசைடுன்னு சொல்லிட்டு வந்தோடனே ஒரு நாலு மணி நேரம் கழிச்சு ஈவினிங் தான் பார்க்க விட்டுருக்குறாங்க. அது வரையும் பார்க்கவே விடலை. அதுலேயே என்ன பண்ணிட்டாங்க, சூசைட் தான் அப்படின்னு அதை பார்த்தாலே தெரியுது. பாட்டில் அவ்வளோ ரத்தம் வந்திருக்கு, பாவம் அவ்வளோ எலும்புகள் உடைக்கப்பட்டு சிதைக்கப்பட்டிருக்கு அந்த பொண்ணு. அதை வந்து சூசைட் தான் சொல்லிட்டு உடனே பாடி எரிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க, மிரட்டுற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இவங்க போலீஸ்க்கு எஃப்ஐஆர் போல எதுவுமே பண்ணல. பத்தே முக்கால் மணிக்கு தான் வந்து உங்களுக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் நடக்குது. நைட்டு காலையில ஆறு மணிக்கு நடந்தது, நைட்டு பத்தே முக்கால் போஸ்ட்மார்ட்டம் வந்து பதினொன்று பதினொன்றைக்கு தான் எஃப்ஐஆரே போட்டிருக்கிறாங்க. அது வரைக்கும் வந்து போலீஸுக்கும் சொல்லலை, எதுவும் சொல்லலை, சூசைடுன்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து பார்த்தா இது மாதிரி வந்து கொலை அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அப்புறம் காலையில் நடந்ததுக்கு இப்போ எஃப்ஐஆர். ஸோ இது வந்து ஆல்ரெடி இது மட்டும் கிடையாதுங்க. ஏற்கனவே வந்து இந்த காலேஜ்லேயே வந்து மூணு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்களா. எப்போனா டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் இந்த பிரின்சிபல் இருக்கிறப்ப தான், இந்த சந்தீப் கோஷன் இருக்கார்ல அவர் இருக்கிறப்ப தான். அது வந்து ஏற்கனவே டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் வந்து ஒரு பிஜி பிஜி படிக்கிற பொண்ணு வந்து சூசைட் பண்ணியிருக்குது. டூ தௌசண்ட் ஒனில் வந்து ஒரு பையன் வந்து தூக்கில் போட்டு செத்துருக்கிறான். டூ தௌசண்ட் த்ரீல வந்து ஒரு யூஜி ஸ்டூடெண்ட் வந்து தற்கொலை பண்ணியிருக்கு, மேலேருந்து ஹாஸ்டல்லேருந்து கீழே குதிச்சிச்சுன்னு. அதே மாதிரி இது மாதிரி நடந்திருக்குது. இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா டைம்னால ஒன்றும் அவங்களுக்கு போராட முடியல, எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லிக்கிறாங்க போராட முடியல எங்களால். அதுக்கப்புறம் முன்னாடி நடந்துக்கலாம் போராட்டம் நடத்திக்கிறாங்க, அது ஒன்றும் இல்லை சூசைட் சொல்லிட்டு அப்படியே மூடிட்டாங்க கேஸ். ஆல்ரெடி நடந்திருக்குது. ஸோ இங்கே வந்து ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, அவ்வளவும் இருக்குது. இந்த பிரின்சிபல் வந்து கண்டிப்பாக சம்மந்தப்பட்டிருப்பாருன்னு நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் மேலே வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. லஞ்சம், ஊழல், பசங்களை தாக்குனாரு, எல்லா பசங்கள்ட்டையும் காசு வாங்குது, எதுக்கு எடுத்தாலும் காசு வாங்க வேண்டியது, இது மாதிரி ரொம்ப ரொம்ப ஊழல் நடந்திருக்கு. இது இவர் மேலே வந்து ஆல்ரெடி வந்து யாருன்னா அக்தர் அலின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் எம்ப்ளாயி, யாருன்னா வந்து டெப்டி சூப்பரண்டா இருப்பார் இந்த ஹாஸ்பிட்டல் ஒர்க் பண்றவர். அவர் ஆல்ரெடி வந்து இந்த சந்தீப் கோஷ் மேலே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு. என்னென்ன கொடுத்துருக்கிறாருன்னா, அதாவது யாருமே வாங்காத பிணங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, பாடி டெட் பாடி இருக்கும்ல மார்ச்சுவரில், யாரும் வந்து அதை கிளைம் பண்ணல வாங்கலைன்னா அதை வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் மற்ற ஹாஸ்பிட்டலுக்கு வித்துற வேண்டியது, அவங்களுக்கு வந்து மெடிக்கல் ஸ்டூடெண்ட் யூஸ் ஆகும் சொல்லி வித்துற வேண்டியது. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜஸ் இருக்குல்ல, சிரிஞ்சி மற்ற எல்லாம் வந்து வேஸ்டேஜஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா பங்களாதேஷ்க்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட வேண்டியது. எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு அவங்க அதை டூப்ளிகேட் பண்ணுவாங்களா இல்லை கிளைம் பண்ணி ரீசைக்கிள் பண்ணி யூஸ் பண்ணிப்பாங்க பிறகு அங்கே விற்றுட்டு அதில் காசு வாங்க வேண்டியது. அதே மாதிரி ஒரு மெடிக்கல் இது மெடிசன்ஸ்லாம் எக்யூப்மெண்ட்ஸு மெடிசன்ஸ்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, டெண்டர் விடுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கம்பெனிக்கு தான் விடுறது. அது ஒரு தெரிஞ்ச ஃப்ரெண்டு கம்பெனி, இந்த சந்தீப் கோஷன் இருக்கான்ல இந்த பிரின்சிபல், அவனுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் கம்பெனி தான் இருக்குது. அவங்க ஒரு பன்னெண்டு கம்பெனி வச்சுருக்காங்களாம். அதில் தான் திருப்பி திருப்பி எல்லாமே வந்து ஆர்டர் போட வேண்டியது. அதில் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து கமிஷன். இதில் சில மருந்துகள் தரக்குறைவான மருந்துகள் கூட போடுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி வாங்கி இப்படி தான் வாழ்க்கை. இதுலேயே வந்து பசங்க வந்து பாஸ் பண்ணணுமா, அவங்களுக்கு வந்து பணம் வாங்கணும், எதுவாக எந்த நடவடிக்கை ஹாஸ்பிட்டல் நடந்தாலும் காலேஜில் நடந்தாலும் இவனும் கமிஷன் கொடுத்தவன் இப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கான். இவ் இது மாதிரி ஒருத்தன் இருக்கிறான்னா அவன் கவர்மெண்ட் சப்போர்ட்டோ கவர்மெண்ட்ல இருக்கிறவங்க சப்போர்ட்டோ இல்லாமல் ஒருத்தன் பண்ணவே முடியாது. ஏன்னா இவ்வளோ பெரிய சின்ன ஹாஸ்பிட்டல், ஒரு மெடிக்கல் காலேஜ், ஒரு நூற்றி முப்பத்தெட்டு வருஷம் ஹாஸ்பிட்டலுங்க இது. அதாவது மெடிக்கல் காலேஜ் இந்த ஹாஸ்பிட்டலாக இருக்குது. இதில் வந்து ஒரு ஒரு தனி மனுஷன் ஒருத்தன் வந்து எப்படி தனியாக பண்ண முடியும்? அவனுக்கு சப்போர்ட் இல்லாமல், யார் பொலிட்டிக்கல் சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அவன் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு மூணு நாலு தடவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பசங்க சில இதெல்லாம் போராட்டம் நடத்திருக்கிறாங்க, பணம் வாங்குறான் போறான்னு பண்ணிக்கிறப்ப ஒன்று ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்களாம், திரும்ப இங்கேயே வந்துருவானா. அது எப்படி நடக்கும் சொல்லுங்க பார்ப்போம். எங்கேயாச்சும் நடக்குமா? இதுலேருந்தே தெரியுது அவனுக்கு ஏதோ பெரிய சப்போர்ட் இருக்கு, பொலிட்டிக்கல் சப்போர்ட் இருக்குன்னு நல்லாவே தெரியுது. இது மாதிரி பண்ணிட்டு இவர் வந்து நிறைய அந்த அக்தர் அலிங்கிறவர் கேஸ் போட்டு எல்லா கேஸ்லாம் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கப்ப இவர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அந்த அக்தர் அலியை வேற ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஸோ அது அப்படியே ட்ராப் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து எதுவாக இருந்தாலும் ஃபுல்லாக வந்து இப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறான்.
இதுக்கப்புறம் என்னன்னா, இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் கவுன்சில் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ என்ன இதுன்னு கேட்கறதுக்காக அந்த கொல்கத்தாவில் வெஸ்ட் பெங்காலில் இருக்கிற ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பிரின்சிபல்லாம் வச்சு ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க என்னென்ன நடந்தது, குறைகளாக இருக்கான்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வெஸ்ட் பெங்கால் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் இருக்கிற சில ஆஃபீஸர்ஸு அவங்க வந்து பொலிட்டிக்கல் சப்போர்ட்னால அந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டே அவங்க தான் வந்து மெயின்டைன், அவங்க தான் கவனிக்கிறது, ஃபுல்லாக நடக்கிறது ஃபுல்லாக அவங்க கையில் தான் இருக்குது ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு அவங்க சொல்கிற கம்பெனிக்கு தான் நீங்கள் ஆர்டர் போடணும், மெடிசன் ஆச்சும் எக்யூப்மெண்ட் எதுவாக இருந்தாலும் அவங்க சொல்கிற கம்பெனி தான் நீங்கள் ஆர்டர் போடணும், அவங்க சொல்கிறபடி தான் கேட்கணும், கேட்கலன்னா மிரட்டுறது, அப்போ எந்த மெடிசன் கொடுக்கணும் போகணும் எல்லாத்துலேயும் அவங்க தலையிடுவாங்க, இல்லைன்னா நாங்களாம் சும்மா டம்மியாக ஒரு பிரின்சிபலாக தான் இருக்கிறோம், எங்களுக்கு எந்த பவரும் கிடையாதுன்னு எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. பிரின்சிபல் நிறைய பேர் வந்து இந்த கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் இருக்குங்களா, அந்த காலேஜ் பிரின்சிபல்ஸ்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து மெடிசன்ஸும் அவங்க சொல்கிறபடி தான் யூஸ் பண்ணணும் எல்லாம் பண்ணுறாங்க. இதில் வந்து கொஸ்டின் பேப்பர் செட் பண்ணுறது கூட அவங்க வந்து அவுட் போய் அவங்க தெரிஞ்சவங்களா இருந்தால் பணம் வாங்கிட்டு கொஸ்டின் பேப்பர் முன்னாடி கொடுத்துறது. எக்ஸாம் நடந்துட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், அங்கே வந்து இன்விஜிலேட்டராக போகிறது இவங்க இந்த மெடிக்கல் சம்மந்தப்பட்ட தான் போவாங்க. எக்ஸாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கொஸ்டின் பேப்பரை அவங்க தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்து மாதிரி நிறைய நடந்துட்டு இருக்குங்க. இதெல்லாம் சினிமாவில் பார்க்குற மாதிரி இந்த ஸ்டேட்டில் நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் நடந்து கூட எப்படி எதுவுமே கவனிக்காம இத்தனை வந்து இவ்வளோ நடந்துட்டு இருக்கு. இது மாதிரிலாம் அந்த பிரின்சிபல்லாம் மாற்றி எப்பயோ கண்டிச்சு இதெல்லாம் சரி பண்ணியிருந்தாங்கன்னா இது மாதிரி பொண்ணுக்கு வந்து இவ்வளோ ஒரு பயங்கரம் நடந்தே இருந்திருக்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு லேடி பிரின்சிபல் சொல்கிறாங்க, அந்த கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் பிரின்சிபல் சொல்கிறாங்க என்னென்னா, இந்த வந்து இந்த வெஸ்ட் பெங்கால் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு ஜூனியர் டாக்டர், அதாவது இந்த பொலிட்டிக்கல் சப்போர்ட்டாக இருக்காங்க பார்த்தீங்களா, அது ஒரு ஜூனியர் டாக்டர் வந்து இவங்ககிட்ட வந்து நான் சொன்ன கம்பெனிக்கு ஏன் வந்து நீங்கள் போடல, மருந்து ஆர்டர் போடலன்னு சொல்லி இவர் மிரட்டுறான். அந்த அம்மாவை மிரட்டிட்டு நீங்கள் வந்து இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா அப்புறம் வந்து கண்ணாப்படம் திட்டிருக்கிறான். ரொம்ப ஜூனியர் டாக்டர், இவங்க பிரின்சிபல்லாம் எவ்வளோ வயசு இருக்கும், ஏஜ் இருக்கும், எவ்வளோ பெரியவங்க, அவங்களும் கண்ணாப்படம் திட்டிட்டு உன் பசங்கள்லாம் எப்படி வந்து வீட்டை விட்டு வெளியில போகுதுன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கிறான். இது வந்து ஓப்பனாக இந்த அம்மா சொல்லிட்டு இது கம்ப்ளைண்ட்டும் பண்ணியிருக்கிறாங்க. ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல கம்ப்ளைண்ட்டும் பண்ணிருக்காங்க, எந்த ஆக்ஷனும் எடுக்கல. இதெல்லாம் அங்கே சொல்லியிருக்கிறாங்க, இதெல்லாம் அந்த நடக்குது. ஸோ இப்போ வந்து மெடிக்கல் இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் என்ன சொல்றாங்கன்னா, இது மாதிரி ஒரு ஒரு நிகழ்வு நடந்திருக்கு ஒரு பிரின்சிபலுக்கு, அவங்க வந்து லேடி, அவங்க வந்து இவ்வளோ தூரம் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, அதில் ஒன்றுமே எடுக்கல. ஸோ இதில் வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க இருக்கிற சில ஆளுங்கெல்லாம் வந்து பொலிட்டிக்கல் சப்போர்ட்ல இந்த மாதிரி பண்ணுறாங்க நல்லாவே தெரியுது. அவங்க தான் எல்லாரையும் ஆட்டு வைக்கிறாங்க, இது மாதிரி நடந்துட்டு இருக்குன்னு தெரியுது. ஸோ இதில் வந்து இந்த அம்மாவுக்கு நியாயம் கிடைக்கல. இதே மாதிரி இப்போ இந்த பொண்ணு வந்து அந்த பிஜி ட்ரைனிங் ஸ்டூடெண்ட்ஸ் இறந்து போயிருக்கு பார்த்தீங்களா, அது இறந்து போனதுக்கும் வந்து எப்படி நியாயம் கிடைக்கும்? இந்த பசங்கள்லாம் வந்து போராடுறாங்க, ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து எங்கே நியாயம் கிடைக்கும், எங்களுக்கு நம்பிக்கையே போயிடுச்சுன்னு இந்தியன் மெடிக்கல் மெடிக்கல் கவுன்சிலே வந்து சொல்லிடுச்சு.
பாத்துங்க, அப்பனா வந்து எந்த அளவு ஒரு அநியாயம் நடந்துட்டு இருக்குது, அவங்க யாருமே ஒண்ணும் கேட்க முடியாது, நம்மள எதுவுமே கிடையாது. அப்பனா ஆதாரத்தெல்லாம் பக்காவா அழிச்சிட்டு தைரியமா இருக்கிறாங்க. இதுல இந்த பொண்ணோட காரை வந்து வேற கண்ணாடியெல்லாம் உடைச்சிருக்கிறாங்க அன்னைக்கு. உடைச்சிட்டு அந்த பொண்ணு வந்து இது நடக்கிறதெல்லாம் பார்த்து நிறைய எவிடன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்குன்னு சொன்னாங்க. அவ ஃப்ரெண்டு டாக்டர்கிட்டையும் சொல்லிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. சீனியர் டாக்டர் வந்து ஃப்ரெண்டு, பாய் ஃப்ரெண்டு சொல்லியிருக்குது. அப்படிங்கிறப்ப இந்த கார்ல தான் இருக்குமா செக் பண்ணாங்களா, இருந்ததா தெரியல. கார் கண்ணாடியெல்லாம் உடைச்சி அங்க உள்ளார வந்து என்ன எடுத்தாங்க என்னன்னு தெரியல, அதுவும் ஒண்ணு நடந்திருக்குது. இவ்வளவும் நடந்திருக்குதுங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாத்தையும் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த உண்மை கண்டறிய சோதனைன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அது இந்த சஞ்சய் ராய், இந்த சந்தீப் கோஷ் கூட நாலு டாக்டர்ஸ் ஒர்க் பண்ணாங்களா அந்த பொண்ணு கூட தான் அன்னைக்கு நைட்டு. அந்த ஆறு பேர்கிட்டையும் வந்து உண்மை கண்டறிய சோதனை வந்து பண்றாங்களாம். அது எப்படின்னா அது வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் கரெக்டாக இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அது கோர்ட்ல வச்சு அதை வச்சு நம்ம சொல்ல முடியாது. எப்படின்னா இந்த இசிஜிலாம் எடுக்கிற மாதிரி மேலே சில இதெல்லாம் மேலே மாட்டி விட்டுருவாங்க. கேள்விகள் கேட்டே இருப்பாங்க, சம்மந்தப்பட்ட கேள்விகள்லாம் கேட்டே இருப்பாங்க. நீ பதில் சொல்லிட்டே இருக்கணும். அது பதில் சொல்றப்ப நீ வந்து பொய் சொன்னீங்கன்னா அதில் வைப்ரேட் ஆகும். அந்த இதில் வந்து உங்களுக்கு அந்த வைப்ரேஷன் ஆகும். மிஷின்ஸ்லாம் வச்சிருப்பாங்க, மானிட்டர், அதில் தெரியும் போல இருக்கு. எப்படி இப்போ இசிஜி வந்தால் எப்படி இப்போ மேலே கீழே போடுற மாதிரி இதில் வந்து பார்த்தாலே வந்து நீ பொய் சொல்கிறான் உண்மை சொல்கிறது வைப்ரேஷனில் சொல்கிற இதுலேருந்து பாடியில் ஒரு ரியாக்ஷன் நடக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து அதில் தெரிஞ்சிரும் போல இருக்கு. அதுக்காக அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது என்ன ரிசல்ட்டுன்னு சொல்லலை. ஆனாலும் அப்படி பொய் சொல்கிறான்னு தெரிஞ்சாலும் அது எப்படி உண்மையை கொண்டு போற போறாங்கன்னு தெரியல. இதுக்கு நடுவில் வந்து இந்த அக்தர் அலி கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தார் பார்த்தீங்களா, இவர் மேலே வந்து நிறைய ஊழல் புகார்லாம். அதுக்காக இதை வந்து இடி தான் விசாரிக்கணும், அமலாக்கத்துறை தான் விசாரிக்கணும் சொல்லியிருந்தாரு. கவர்மெண்ட் வந்து ஒரு புலனாய்வுத்துறைன்னு சொல்லி பார்த்து பார்க்கட்டும்னு சொல்லி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. உடனே சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, வேண்டாம் சிபிஐ அதையும் விசாரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ சிபிஐ என்ன பண்றாங்கன்னா, அவர் ஃபர்ஸ்ட் வந்து ஊழல் பண்ணாரா என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதுக்கு அவர் வீடு, சொந்தக்காரங்க வீடு, அவர் காலேஜ் ரூம், இது ஒரு பதினஞ்சு இடத்துல போய் ஃபுல்லாக வந்து ஒரே நேரத்தில் போய் ரெய்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரெய்ட் பண்ணி அதுலேருந்து ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம், இல்லை இது மாதிரிலாம் ஆல்ரெடி நடந்திருக்குதா என்ன இல்லை சொல்லி வரட்டும், வந்து அதை வச்சு இது பிடிச்சி பண்ணுவாங்களா என்ன தெரியல. இப்போ ஆறு பேர்ட்ட மட்டும் தான் விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இதுக்கு நடுவில் வந்து அந்த சஞ்சயோட அம்மா என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் அதாவது என்ன சொல்றாங்கன்னா, என் பையன் வந்து என்சிசிலாம் இருந்தான், நாட்டுக்கு சேவை பண்ணணும்னு சொல்லி அப்படிலாம் இருந்தான், ரொம்ப நல்லவன், அவனை பத்தி பக்கத்து வீட்டில் உள்ளவங்க கூட கேட்டு பாருங்க, அவன் யார் இது இவன் இவனால இது வரைக்கும் யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை, யாரையும் தொந்தரவு பண்ணதும் கிடையாது, அதுக்காக அவன் கொலை பண்ணல பண்ணல நான் சொல்ல வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட என்னை விட்டீங்கன்னா நான் கேட்பேன், ஏன் இப்படி பண்ண எதனாலன்னு கேட்பேன். அவங்க அப்பா இருந்த வரைக்கும் அவ்வளோ வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா வளர்த்தாரு, அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் என்னால் அப்படி வளர்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா வந்து அவன் பண்ணலைன்னு சொல்ல அவன் பண்ணியிருக்கான், ஆனா வந்து அவன் ஏன் அவன் பண்ணியிருக்க மாட்டான், அவன் ஏன் பண்ணான், அவனை தூண்டி விட்டது யாரு, இல்லை வேற ஒருத்தர் செஞ்சுட்டு இவனே மாட்டி விட்டாங்களே என்ன, அதையும் வந்து கொண்டு வரணும்னு கண்டுபிடிக்கணும்னு அவங்க அம்மாவும் சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, மற்றவங்க வந்து இந்த பொண்ணு வந்து நமக்கு தெரியுது, நம்மளுக்கே தெரியுது, அந்த பொண்ணு இது மாதிரி வந்து ஏற்கனவே ஊழல் நடந்துகிட்டே இருக்குதுங்க, எல்லாத்துக்கும் நடந்துட்டு இருக்கு, அந்த வந்து நடந்துட்டு இருக்க சமயம் இவனும் வந்து அந்த பிரின்சிபலுக்கு வந்து ரைட் ஹேண்ட் மாதிரி இருந்திருக்கிறான். யாரும் சஞ்சய் ராயும் சந்தீப் கோஷ்க்கு வந்து ஒரு ரைட் ஹேண்ட் மாதிரி எதில் வந்தாலும் கமிஷன்லாம் வாங்கி ரெண்டு பேரும் பங்கு போட்டு இப்படி தான் போயிட்டு இருக்கு. இன்னும் எத்தனை பேர் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஆஃபீஸர்ஸ் எல்லாமே ஒரு சொல்லுவாங்க கூட்டு களவாணிங்க மாதிரி நடந்துட்டு இருக்கு போல இருக்கு. இல்லை கவர்மெண்ட்டே சம்மந்தப்பட்டிருக்கா என்னன்னே தெரியல. ஏன்னா அவங்க தான் ஃபுல்லாக வந்து இவ்வளோ தூரம் ஒருத்தரை வந்து ஒரு காலேஜ் பிரின்சிபல் எல்லாம் ஆட்டி படைக்கிறாங்க, ஒரு மரியாதை இல்லாமல் நாங்களாம் டம்மின்னு சொல்கிறாங்கன்னா அப்போ அந்த அளவு பெருசாக நடந்துட்டு இருக்கு. அந்த இந்த ஸ்டேட்லேயே பயங்கர பயங்கர ஊழல் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல நம்ம பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா, இது மாதிரி பெண்களுக்கு எதிராக வன்கொடுமை நடக்கிறதெல்லாம் வந்து சும்மா வந்து கண்டிப்பாக நம்ம புதுசாக சட்டம் வந்து நாங்கள் மாற்றி அமைச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்காக விரைவில் வந்து அதெல்லாம் நாங்கள் சொல்லுவோம், சட்டம் மாற்றி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அவரு. கண்டிப்பாக இது வந்து ஆக்ஷன் கண்டிப்பாக எடுத்தாகணும்னு சொல்லி அவர் கண்டிப்பாக சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா இப்படி சொல்லியிருக்கிறாங்க. இதுதாங்க மேட்ரு. இது இப்போ போயிட்டுருக்கு. இன்னும் வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அந்த குற்றவாளி யாரு, எப்படி நடந்து, என்ன பண்ணாங்க, எல்லா உண்மையும் தெரிஞ்சாகணும். அவங்க கண்டிப்பாக வந்து தண்டிக்கப்படலை, தூக்கில் தான் போட்டாகணும். அதே மாதிரி வந்து ரொம்ப நாள்லாம் இழுக்கக்கூடாது. வருஷக்கணக்கில் போய் சட்டத்தில் உள்ள ஓட்டைகள்லாம் பயன்படுத்தி போகிறாங்க பார்த்தீங்களா, அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருபது வருஷம் அந்த மாதிரி வேலையே கூட இமீடியட்டாக கண்டுபிடிச்சி ஆதாரங்கள்லாம் கண்டிப்பாக சேர்க்கணும். எல்லாத்தையும் எடுத்து உடனே முடிச்சு ஒரு வருஷத்துக்குள்ளே அவங்களெல்லாம் வந்து டெத் சென்டென்ஸ் கொடுத்துடணும். அதுதாங்க பண்ணணும். திரும்ப வந்து இதே மாதிரி நடக்குதுன்னா எல்லாத்துக்கும் இது மாதிரி வந்து சீக்கிரம் கேஸை முடிச்சு பண்ணிடணும். இப்பெல்லாம் அரப் கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா அவங்களும் எப்படின்னா, நம்ம ஊரில் எப்படின்னா நூறு குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி வந்து தண்டிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் அப்படி இல்லையா, நூறு குற்றவாளிகள் வந்து நிரபராதி கண்டிப்பாக வந்து எப்படி இருந்தாலும் ஒரு நிரபராதி மாட்டினா கூட பரவாயில்ல, கொன்னுடணும்னு சொல்லிட்டு கழுத்தை வெட்டிடுவாங்க. இல்லைன்னா வந்து சவுக்கடி கொடுத்தே கொன்றுவாங்க. மரண தண்டனை நிறைய விதமாக நிறைவேற்றுறாங்க. அதனால அங்கே போனோம்னா எப்படி இருக்காங்க பாருங்க. அங்கெல்லாம் ஒரு பெண்கள்லாம் நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டாங்க. அந்த அளவு பெண்கள்லாம் சேஃப்டியாக அங்கே இருக்கிறாங்க. நம்ம ஊரில் எப்படி இருக்கு நம்மளுக்கு தெரியுது எல்லாமே, என்ன பண்ண போறாங்க என்னங்கிறதான் புரியல. எப்படி வந்து அவங்க ஆதாரத்தெல்லாம் கண்டுபிடிக்க போறாங்க என்னன்னு ஒன்று தெரியல. இதாங்க இன்னைக்கு அப்டேட் நடந்திருக்கு. இன்னும் வந்து க கண்டுபிடிக்கல. ஆனால் பசங்கள்லாம் இன்னும் வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு, நீங்கள் போகிற இடத்துலாம் கைவிட்டுட்டு போங்க, வேலைக்கு போகிறங்கன்னு சொல்லியிருக்குது. ஆனாலும் வந்து அவங்க தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா நியாயம் கிடைக்கும்னு சொல்லி விடக்கூடாது. ஆனால் இவ்வளோ உலகம் ஃபுல்லாக தெரிகிற அளவுக்கு இந்தியா ஃபுல்லாக பரவி, இந்தியா ஃபுல்லாக ப்ரொடெஸ்ட் பண்ணி உலகம் ஃபுல்லாக தெரிஞ்சு நடந்த விஷயத்துக்கு நியாயம் கண்டிப்பாக கிடைக்கணும். உண்மையான குற்றவாளி கண்டிப்பாக வரணும். இவனுங்க இதே மாதிரி விட்டோம்னா திரும்ப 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 இதே மாதிரி தான் நடந்துட்டு இருக்கும். இல்லைன்னா வந்து இவங்க இவனுங்க ஜெ இவங்க இப்போ அதர்மம் ஜெயிச்சுதான் ஆகும். ஸோ தர்மம் தான் ஜெயிக்குதா அதர்மம் ஜெயிக்குதா நியாயமா அநியாயமா சொல்லி கண்டிப்பாக நம்ம பார்ப்போங்க. கண்டிப்பாக வந்து தர்மம் ஜெயிக்கணும். அது அடுத்தாப்புல வந்து என்ன கொலையாளி வந்து கொலை பண்ணவன் எத்தனை பேர் அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களே என்ன சொல்லி அடுத்தாப்புல வந்து அப்டேட் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேங்க. Thank you.